ஆலங்குளத்தில் திமுக இளைஞரணி சார்பில் ஆட்டோ டிரைவர்களுக்கு இலவச சீருடை சிவ பத்மநாதன் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு ஆலங்குளம் ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் மே 1 தொழிலாளர் தின விழாவை முன்னிட்டு ஆலங்குளம் ஆட்டோ டிரைவர்களுக்கு இலவச சீருடை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் அரவிந்த்ராஜ் திலக் வரவேற்றார். ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அசோக், கண்ணன், ஆகாஷ், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், கிளை செயலாளர் ஆட்டோ ஜோசப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் சிவ பத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 120 ஆட்டோ டிரைவர்களுக்கு இலவச சீருடை வழங்கி மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழாவில் தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் பொன் மோகன்ராஜ், சுப்பிரமணியன், மாவட்ட மாணவரணி முன்னாள் துணை அமைப்பாளர் தினேஷ் பாண்டியன், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் மாரித்துறை, கிளை நிர்வாகிகள் மருதமுத்தூர் அருணாச்சலம், ஏபிஎன் குணா, புங்கம்பட்டி ராஜபாண்டியன், கீழக்கடையம் பாக்கியராஜ், ஒன்றிய பிரதிநிதி எம்எஸ்எம் மூர்த்தி, அருணாச்சலம், நகர காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஏசுராஜா, ராஜபாண்டியன், பாக்கியராஜ், கந்தசாமி, சிவன் பாண்டியன், மகளிரணி களஞ்சியம் அண்ணாமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். சோனா மகேஷ் நன்றி கூறினார்.